வணக்கம். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடக்க இருக்கு. இந்த 78ஆம் ஆண்டு அரசியலமைப்பில் ஜனாதிபதியை தெரிவு செய்கிற முறை தொடர்பான விளக்கம் தரப்பட்டிருக்கின்றது. அதன்படி இந்த நிறைவேற்றி ஜனாதிபதி முறை அறிமுகப்படுத்தப்பட்ட பின்னர் அந்த நடந்த தேர்தல்கள் எவ்வாறு இடம்பெற்றது, வாக்களிப்பு, வாக்கெண்ணல், ஜனாதிபதியை தெரிவு செய்கிற முறை போன்ற விடயங்களை உள்ளடக்கியதான ஒரு சிறு விளக்கம் ஒன்றை உங்களுக்கு வழங்கலாம் நினைக்கின்றேன். 1978ஆம் ஆண்டு அரசியலமைப்பு அறிமுகப்படுத்தப்பட்ட பின்னணியில நிறைவேற்றி ஜனாதிபதி முறை ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதன்படி அந்த நிறைவேற்றி ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் ஒன்று, இப்போ உலக அளவில் 300 வகையான தேர்தல்கள் இருக்கின்றது. சில மாற்றங்களோட இலங்கையில் ஒரு தேர்தல் முறை ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதில் அறுதி பெரும்பான்மை முறையின் அடிப்படையில் அமைந்த ஒரு மாற்றீட்டு தேர்தல் வாக்கு முறை ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது நான் இப்போ இந்த வாக்கு எண்ணல் முறையில் அந்த விளக்கத்தை சொல்றேன். இதுல ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படக்கூடியவர் 50 அளிக்கப்பட்ட மொத்த செல்லுபடியான வாக்குகள்ல 50% மேல் பெறுகின்ற ஒருவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார். இந்த சொற்பிரயோகம் பயன்படுத்தப்பட்டது நாங்கள் விருப்பு வாக்கு வழங்குகின்ற பொழுது முதலாம் விருப்பு வாக்குச்சீட்டில இருந்து இரண்டாம் மூன்றாம் விருப்பங்களை மற்ற வேட்பாளர்களுக்கு வழங்குவதற்காக அந்த சொற்பிரயோகம் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இங்க இன்னொரு முக்கியமான விடயம், 50% மேல் வேட்பாளர் எவர் வாக்குகளை பெறுகின்றாரோ அவர் இலங்கை குடியரசனுடைய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார். இந்த நடைமுறையின் அடிப்படையில நாங்கள் ஒரு ஜனாதிபதி வேட்பாளருக்குரிய என்னென்ன தகுதிகள் தேவை, அவர் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு என்னென்ன தகுதிகள் தேவை என்ற விடயங்களை நாங்கள் நோக்கலாம். அதன்படி இலங்கை பிரஜையாக இருக்க வேணும். நிச்சயமாக அவர் இலங்கை பிரஜையாக இருக்கணும். இந்த வயது மூலையாப்பில 30 19வது அரசியலமைப்பு திருத்தத்தில 35 பேந்து 30 மாற்றப்பட்டிருக்கின்றது. அது ஒரு நிபந்தனை. இன்னொரு விடயம், வாக்காளர் டாப்பில் அவர் தன் பெயரை கொண்டிருக்க வேண்டும். வாக்காளர் டாப்பில் அவருடைய பெயர் காணப்படணும். இன்னொரு விடயம், பொதுமக்கள் யாரும் இலங்கையில ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட முடியாது.
அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கணும், இல்லாட்டி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி ஒன்றால அவர் வேட்பாளராக முன்னிறுத்தப்பட வேண்டும். இந்த பிரதான நிபந்தனைகளோட சேர்த்து இணைய சில நிபந்தனைகளும் காணப்படுகின்றது. இந்த பிரதான நிபந்தனைகளை பூர்த்தி செய்கின்ற ஒருவர் ஜனாதிபதியாக போட்டியிடுவதற்கான தகுதியை பெற்றவராக கருதப்படுகின்றார். அப்ப அதன்படி வாக்களிப்பு தினத்துல மொத்தமாக 100% வாக்காளர்களும் ஒரு நாளும் வாக்களிப்பது இல்லை, சரிதானே? அதுல அளிக்கப்பட்ட மொத்த செல்லுபடியான வாக்குகள் அதுல இருந்து 50% மேல் பெறுகின்ற ஒருவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தாலும் நாங்கள் பார்க்கின்ற பொழுது விருப்பு வாக்கு வழங்குகின்ற வாக்காளர்கள் ஒரு வாக்குத்தான், ஒரு வாக்குச்சீட்டு தான் அவருக்கு வழங்கப்படும். அந்த வழங்கப்படுற ஒரு வாக்குச்சீட்டுல இருந்து அவர் 3 பேரை தெரிவு செய்யலாம், அல்லது 3 பேரை தெரிவு செய்யாமல் ஒருவரையும் தெரிவு செய்யலாம். இப்ப இதுல குறித்த வேட்பாளர் உடைய பெயர் 3 மொழிகளிலேயும் காணப்படும். முதலாவது சிங்கள மொழியிலையும் தமிழ் மொழியிலையும் ஆங்கில மொழியிலையும் தரப்பட்டிருக்கும். இங்கால சின்னம் தரப்பட்டிருக்கும். இதுல அவருடைய சின்னம் குறிப்பிடப்பட்டிருக்கும். இங்கால தான் வாக்காளர்கள் தங்களுடைய அடையாளங்களை இட முடியும். இப்ப வாக்குச்சீட்டு 39 வேட்பாளர்கள் போட்டியிடுவதன் காரணமாக வாக்குச்சீட்டு நீளமாக இருப்பதன் காரணமாக வாக்குச்சீட்டு கிழிக்கின்ற பொழுது இடையில சேதம் ஏற்படலாம், அது நிராகரிக்கப்பட்ட வாக்காக கருதப்படலாம். அல்லது அவசரத்துல வாங்கைக்குள்ள இங்பட்டு சின்ன விரல்ல இருக்கிற இங்பட்டு அடையாளம் வந்தாலும் அதுவும் நிராகரிக்கப்பட்ட வாக்காக கருதப்படலாம். அவ்வாறான விடயங்களை நாங்கள் கருத்துல கொண்டு வாக்களிக்க முற்படுகின்ற பொழுது இதுல நிறைய வாக்காளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருப்பதன் காரணமாக நாங்கள் என்ன செய்ய வேண்டி இருக்கும் என்று சொன்னால் கொஞ்சம் சின்னங்கள் சின்னனா இருக்கும், வாக்குச்சீட்டு நீளமாக இருக்கும், மிக அவதானமாக வாக்களிக்க வேண்டிய தேவை இருக்கு. அப்ப நாங்கள் இப்போ ஒருவருக்கு மட்டும் வாக்களிக்கிறோம் என்று வைப்போம். எங்களுக்கு ஒரு ஆளுக்கு மட்டும்தான் புள்ளடி இட விருப்பமாயிருக்கு, நாங்கள் ஒரு ஆளுக்கு மட்டும் வாக்களிக்கிறோம். அப்ப எங்கட 3 விருப்பு வாக்குகளும் ஒருவருக்கே வழங்கியதாக கருதப்படும். அவ்வாறு வழங்கினால் இனி நாங்கள் 3 விருப்பு வாக்குகள் வழங்க முற்பட்டால் இவ்வாறு வாக்களிக்க முடியாது. இது ஒருவருக்காக மட்டும்தான் இவ்வாறு செய்யலாம், சரிதானே? அதன் பின்னர் நாங்கள் எங்கட வாக்குச்சீட்டை மடித்து வாக்குப்பட்டிகை போடலாம். ஆனால் 3 பேருக்கு புள்ளடி போட்டோம் என்று சொன்னால் அது நிராகரிக்கப்பட்ட வாக்காக கருதப்படும், சரிதானே? ஆனால் இதுல மூன்று விருப்பங்கள் போடுவதென்று சொன்னால் அதுக்கு ஒரு நிபந்தனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. போட்டியிடுகின்ற வேட்பாளர்களுடைய எண்ணிக்கை மூன்றாக இருந்தால் 2 பேருக்கு தான் விருப்பு வாக்கு வழங்கலாம். ஆனால் வழமையாகவே ஆரம்பத்திலான் 82ஆம் ஆண்டு போட்டியிட்டாக்கள்லாம் 3 பேர், அதுக்கு பிறகு வார ஆக்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்திருக்கு. அப்போ 3 பேருக்கு மேலே போட்டியிடுகின்ற பொழுதுதான் 3 விருப்பு வாக்குகளை வழங்கக்கூடியதாக இருக்கும். சரிதானே? அப்ப அதன்படி நாங்கள் விருப்பங்களுடைய எண்ணிக்கையை வந்து இங்கால வழங்குகின்ற பொழுது இப்போ நாங்கள் இதுல முதலாம் விருப்பத்தை போடுறோம். முதலாம் விருப்பம் இலக்கத்துல போடுறோம். அடுத்தது ரெண்டாம் விருப்பத்தை போடுறோம். ரெண்டாவதை விரும்புகிறோம், பேந்து மூன்றாவதை விரும்புகிறோம். இப்படி இலக்கங்களை போடலாம். சரிதானே? இலக்கங்களை போடுகின்ற பொழுது இலக்கங்கள் தெளிவாக போடப்பட வேண்டும். 1, 2, 3. இப்ப இலக்கங்களையும் புள்ளடியையும் கலந்து போட்டால் அதுவும் நிராகரிக்கப்பட்ட வாக்காக கருதப்படும். அல்லது முதலாம் விருப்பம் போடாமல் நாங்கள் 2, 3 என்ற இலக்கங்களை போட்டாலும் அதுவும் நிராகரிக்கப்பட்ட வாக்காக கருதப்படும். அப்ப இவ்வாறான பின்னணியில ஒன்றில் புள்ளடிய ஒரு ஆளுக்கு மட்டும் போடலாம், அல்லது விருப்பு இலக்கங்களை வந்து 1, 2, 3 என்ற அடிப்படையில 3 பேருக்கு போடலாம். இது 3 பேருக்கு மேல போட்டியிடுகின்ற சந்தர்ப்பம். தற்பொழுது 39 பேர் போட்டியிடுவதால 3 விருப்பங்களை தெளிவாக போடக்கூடிய இருக்கு. அப்ப இதன் பிரகாரம் இந்த வாக்கெண்ணல்ல சில வேளைகளில் ஏதாவது இந்த வீதம் சில வேளை 50% கிடைக்க இல்லை என்று சொன்னால் என்ன நடைமுறை பின்பற்றப்படுது என்று பார்த்தோம் என்று சொன்னால், இப்ப இதுவரையும் நடந்த தேர்தல்கள்ல அப்படியான ஒரு பிரச்சனையும் வேற இல்லை. 1982, 1988, 1994, 1999, 2005, 2010, 2015, 2019. சரிதான். இவ்வளவு காலங்கள்லையும் தேர்தல் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த தேர்தலில் எல்லாருமே 50% மேல பெற்றதால இந்த ரெண்டாம் மூன்றாம் விருப்பங்களை எண்ண வேண்டிய ஒரு தேவையும் இந்த காலப்பகுதியில் ஏற்படையில்லை. இந்த காலப்பகுதியில் வேட்பாளர்களுடைய எண்ணிக்கையும் குறைவாக தான் இருந்தது, இந்த முறை கூடவே இருக்கு. அப்ப இதுல ரெண்டாம் மூன்றாம் விருப்பங்கள் எவ்வாறான சந்தர்ப்பத்தில் எண்ணப்படும் என்ற ஒரு பிரச்சனை வரைக்குள்ள 39 வேட்பாளர்கள்ல ஒரு வேட்பாளர் இறந்துட்டார், 38 வேட்பாளர்கள் இருக்கணும், உயிரோடு இருக்கணும். அப்போ அதில் முன்னணியில இருக்கின்ற அதிகூடிய வாக்குகளை பெற்ற இருவர் மட்டும் போட்டிக்காக தெரிவு செய்யப்பட்டு, அதாவது 50% மேல ஒருவருக்கு கிடைக்கவில்லை என்றால் இருவர் மட்டும் போட்டிக்காக தெரிவு செய்யப்பட்டு ஏனையவர்கள் போட்டியிலிருந்து நீக்கப்படுவார்கள். அதாவது 36 பேரும் போட்டியிலிருந்து நீக்கப்படுவார்கள். அந்த நீக்கப்பட்டவர்களுடைய முதலாம் விருப்ப வாக்குச்சீட்டில இருந்து இரண்டாம் மூன்றாம் விருப்பங்கள் அதாவது முதல் முன்னிலையில இருக்கின்ற வேட்பாளர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றதா என்ற நிபந்தனையின் அடிப்படையில வாக்கெண்ணல் இடம்பெறும். அது முதலாம் விருப்பத்திலேயே 50% வந்துட்டால் பிரச்சனை இல்லை. அவ்வாறு வரவில்லை என்றால் தான் இரண்டாம் மூன்றாம் விருப்பங்களை எண்ண வேண்டிய ஒரு தேவை ஒன்று ஏற்படும். அந்த சந்தர்ப்பத்தில் என்ன செய்வதென்று சொன்னால், நீக்கப்பட்டவருடைய வாக்குச்சீட்டில இருந்து முதலாம் விருப்ப வாக்குச்சீட்டில இருந்து இரண்டாம் மூன்றாம் விருப்பங்களை எண்ண வேண்டிய நிலை ஏற்படுகின்ற பொழுது இரண்டாம் விருப்பம் எண்ணிக்கொண்டு போவைக்குள்ள சில வேளைகள்ல மூன்றாம் விருப்பங்களும் அவர்களுக்காக வழங்கப்பட்டிருக்கலாம். அவ்வாறான சந்தர்ப்பத்தில் அந்த ரெண்டு பேர்ல ஒரு ஆளுக்கு அந்த மூன்றாம் விருப்பமும் வழங்கப்பட்டிருக்கலாம். அப்ப அதையும் சேர்த்தெண்ணி அந்த முன்னணி பெற்றிருக்கின்ற அந்த ரெண்டு வேட்பாளர்களுடைய ஏற்கனவே பெற்றிருக்கின்ற வாக்குகளோட இந்த ரெண்டாம் மூன்றாம் விருப்பங்களையும் எண்ணி கூட்டுகின்ற பொழுது அதில் அதிகூடிய வாக்குகளை பெறுகின்றவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவர். அப்பொழுது ஏதாவது சமநிலை ஏற்பட்டால் திருவிழச்சீட்டின் மூலம் லொத்தரொண்டு போட்டு வெற்றியாளர் தீர்மானிக்கப்படுவார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த சந்தர்ப்பத்தில் திருவிழச்சீட்டில வெற்றி பெறுகின்ற நபருக்கு ஒரு வாக்கு கூட கிடைத்ததாக கருதப்படும் என்ற ஒரு வார்த்தை பிரயோகம் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அப்ப இவ்வாறு அந்த வாக்கெண்ணி முடிந்து தேர்தல் நடைமுறைகள் முடிந்து அடுத்த நாள் 22ஆம் தேதி மதியத்துக்கு பின்னர் தேர்தல் ஆணைக்குழுவால உத்தியோகபூர்வமாக ஜனாதிபதி யார் என்பது வேட்பாளர்கள் அனைவரையும் அழைத்து உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும். அதுக்கு முன்பே பொதுமக்களுக்கு ஊடகங்கள் ஊடாக ஜனாதிபதி யார் என்றத விடயங்கள் தெரியக்கூடியதாக இருக்கும். அதன் பின்னர் அவர் சத்திய பிரமாணம் செய்து பதவியேற்றுக் கொண்டதிலிருந்து அவருடைய பதவிக்காலம் 5 வருடங்களாக காணப்படும். மூலையாப்பில் 6 வருடங்கள் என்று சொல்லியிருக்கு. அது 19வது அரசியலமைப்பு திருத்தத்தில் 5 வருடங்கள் என்று மாற்றப்பட்டு அவர் 5 வருடங்களுக்கு சத்திய பிரமாணம் செய்த நாளில் இருந்து 5 வருடங்களுக்கு பதவி வகிக்கக்கூடியவராக இருப்பார். அவற்றை பதவிக்காலம் முடிவடைவதற்கு ஒரு மாதத்துக்கு ஆக குறைஞ்சது ஒரு மாதத்துக்கு முன்பாகவும் ஆகக்கூடியது 3 மாதத்துக்கு உள்ளாகவும் தேர்தல் இடம்பெறணும் என்று சொல்லி, ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறணும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த காலப்பகுதிகளில் இந்த மக்களால் தெரியப்பட்ட ஜனாதிபதிகள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மக்களால் தெரியப்படாத 2 ஜனாதிபதிகளும் இருக்கின்றார்கள். இதுல வந்து 88க்கும் 94க்கும் இடையில ரணசிங்க பிரேமதாசா வந்து இறந்ததன் பின்னர் டிபி விஜயதுங்க ஜனாதிபதியாக இருந்தார். அதே போல கோட்டபாய ராஜபக்சவுக்கு பின்னர் 2022ஆம் ஆண்டு அவர் ராஜினாமா செய்த பிறகு ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். அப்ப 2 பேர் தெரியப்படாத ஜனாதிபதி, பாராளுமன்றம் தெரிவு செய்த ஜனாதிபதிகளாகவும், அதை விட இதுல 8 தேர்தல்கள் இடம்பெற்றிருக்கின்றது. 2024ஆம் ஆண்டு 9வது ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. ஆனால் இதுக்கு முதலே 78ஆம் ஆண்டு 77ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற ஜே.ஆர். ஜெயவர்தனா 78ஆம் ஆண்டு புதிய அரசியலமைப்பை கொண்டு வந்து அவர் சத்தியப்பிரமாணம் செய்வதன் ஊடாக ஜனாதிபதியாக தன்னை பதவி பிரமாணம் செய்து கொண்டார். அப்ப அவர் முதலாவதாக இலங்கையில முதல் தடவையாக நிறைவேறி ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் ஒன்று 82ஆம் ஆண்டு தான் இடம்பெற்றிருக்கிறத பார்க்கிறோம். அப்ப இதுவரைக்கும் இவ்வாறான தேர்தல்கள் இடம்பெற்று 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் 21ஆம் தேதி 39 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்ற ஒரு பெரிய வாக்குச்சீட்டை கொண்ட ஒரு தேர்தல் ஒன்று வழங்கப்பட இருக்கின்றது, நடக்க இருக்கின்றது. அதன் பிரகாரம் இதில் அதிக போட்டி வேட்பாளர்கள் இருப்பதன் காரணமாக சில வேளைகளில் வாக்குகள் சிதறல் அடைந்து மெஜாரிட்டி இல்லாமல் போகலாம், அந்த 50% மேலே ஒரு ஆளுக்கு இல்லாமல் போகலாம் என்ற அடிப்படையில் அவ்வாறான ஒரு இதை அறிவித்திருக்கின்றார்கள். இந்த இது அரசியல் திட்டத்திலேயும் சொல்லப்பட்டிருக்கின்ற விடயம் என்றபடியால விருப்பு வாக்கு வழங்குகின்ற முறை பயன்படுத்தப்படலாம், அல்லது விருப்பு வாக்கு வழங்கப்படுகின்ற முறை பயன்படுத்தப்பட இல்லை என்று சொன்னால் நாங்கள் வாக்குச்சீட்டில் ஒரு ஆளுக்கு மட்டும் புள்ளடி வழங்கக்கூடிய ஒரு நிலை ஒன்று காணப்படுகின்றது. புள்ளடி என்றால் ஒரு ஆளுக்கு மட்டும் ஒரு இடத்துல புள்ளடி மட்டும் வழங்கலாம். விருப்பு இலக்கங்களை வழங்குற என்று சொன்னால் இந்த முறையின் அடிப்படையில் நாங்கள் விரும்புகின்ற ஓர்டரின் அடிப்படையில் இலக்கங்களை மாத்திரம் வழங்கி வாக்குச்சீட்டை பயன்படுத்தி கொள்ளலாம். வேறு வகைகளில் நாங்கள் ஏதாவது மாற்றங்கள் செய்ய வழிகிட்டால் அது நிராகரிக்கப்பட்ட வாக்காக கருதப்படுவதற்கான சந்தர்ப்பம் இருக்கின்றது. சரிதானே? அப்ப இந்த வாக்குச்சீட்டை நாங்கள் சரியாக பயன்படுத்துவதன் ஊடாகவும் வேட்பாளர்களுடைய அதுல பிரதான கட்சி வேட்பாளர்களுக்கு இடையில தான் போட்டி அதிகமாக இருக்கும் என்று சொன்னால் பிரதான கட்சி வேட்பாளர்களுக்கு வழங்கப்படுகின்ற முதலாம் விருப்பு வாக்குச்சீட்டோட நாங்கள் விருப்பங்களை போட்டோம் என்று சொன்னால் அதுக்கு அங்கால அதை விருப்பங்கள் எண்ணப்படுறதுக்கு சந்தர்ப்பம் இல்லை. ஏனென்று சொன்னால் அந்த முன்னிலை பெற்றால் 50% மேல யாரும் பெறாமல் வாக்குகள் ரெண்டாம் மூன்றாம் விருப்பங்கள் எண்ண வேண்டி வந்தால் அந்த முன்னிலை பெற்ற ரெண்டு பேற்ற வாக்குச்சீட்டையும் எடுத்து ரெண்டாம் மூன்றாம் விருப்பங்கள் எண்ணுவது இல்லை. அதால இந்த கீழ்நிலையில் உள்ளவர்கள் அல்லது போட்டியிலிருந்து நீக்கப்படுபவர்களுக்கு வழங்கப்பட்ட முதலாம் விருப்ப வாக்குச்சீட்டை மாத்திரம்தான் தெரிவு செய்து அதுல ரெண்டாம் மூன்றாம் விருப்பங்களை எண்ண வேண்டிய ஒரு தேவை ஒன்று ஏற்படும். அப்ப அதன் காரணமாக என்ன செய்ய முடியாமல் போகலாம், அந்த பிரதான வேட்பாளர்களுக்கு வழங்குகின்ற விருப்பு வாக்குகள் அந்த முறைகள் சில வேளைகளில் பயனற்றதாகவும் போகலாம். அதாவது அது எண்ணப்படாமல் விடலாம், ரெண்டாவது தேவைப்படாது. கீழ்நிலையில் உள்ளவர்கள் அல்லது நீக்கப்பட பிரதான போட்டியாளர்களுக்கு வழங்குகின்ற முதலாம் விருப்ப வாக்குச்சீட்டுகளோட இரண்டாம் மூன்றாம் விருப்பங்கள் பயனற்றதாக போகலாம். சரிதானே? அப்போ விருப்பு வாக்குகள் வழங்குகின்ற முறையின் அடிப்படையில் இவ்வாறு வழங்கப்படலாம். இல்லாட்டி ஒரு வேட்பாளருக்கு மட்டும் நாங்கள் புள்ளடியிடுவதனூடாக ஜனாதிபதியை தெரிவு செய்யலாம். இந்த அடிப்படையில் நாங்கள் ஜனாதிபதியை தெரிவு செய்யக்கூடிய தேர்தல் முறை அமைந்திருக்கின்றதை பார்க்கிறோம். இதில் பொதுவாக எல்லாரும் கேட்கறது விருப்பு வாக்க 3 பேருக்கும் புள்ளடி போடலாமாண்டு. அவ்வாறு போட இயலாது. சில பேர் இப்போ இலக்கங்களை மட்டும் ஒன்றை மட்டும் போட்டுட்டு 2 3 போடாமலும் விடலாம். சரிதானே? அப்படின்னு நடக்கலாம். ஆனால் ஒன்று போடாமல் 2 3 மட்டும் போட்டால் அது செல்லுபடியற்ற வாக்காக கருதப்படும். சரிதானே? அப்போ இந்த தேர்தல் முறையின்ற பொதுவான விடயங்கள், இதுன்ற வாக்களிப்பு முறை, வாக்கெண்ணல், ஜனாதிபதியை தெரிவு செய்கிற முறை போன்ற விடயங்கள் இவ்வாறு தான் காணப்படுகின்றது. அதில் அதிக போட்டியாளர்கள் இருந்தாலும் பிரதான போட்டியாளர்களுக்கு இடையில தான் போட்டி காணப்படுவதன் காரணமாக ஒரு வாக்காளருக்கு உரிமை இருக்கின்றது. அவர் விருப்பு வாக்கையும் போடலாம், விருப்பு வாக்கை போடாமலும் விடலாம். அந்த அடிப்படையில் இந்த தேர்தல் முறை காணப்படுகின்றது. இந்த விடயங்கள் உங்களுக்கு விளங்கி இருக்குமென்னு நினைக்கிறேன். Thank you.